அந்த காலத்துல எல்லா ராஜாக்களுக்கும் ஒரு குரு இருப்பார். குரு இருப்பார்னா அவர் அரண்மனையிலேயே ராஜாவோடைய கூடவே உக்காந்துலாம் இருக்க மாட்டார். காட்டில் அவருடைய ஆசிரமத்தில் சீடர்கள்லாம் இருப்பாங்க. அப்பப்ப ராஜாவோ மந்திரியோ போய் இந்த மாதிரி இருக்கு நிலைமை, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு கேட்டுண்டுட்டு வருவாங்க. அப்படி என்னாச்சுன்னா, ஒரு முனிவர் ரொம்ப நல்லவர். அவர் தன்னை நாடி எந்த அரசன் வந்தாலும் அவனுக்கு உண்டான தீர்வை சொல்வார், ஒன்றும் எதிர்பார்க்க மாட்டார். இதெல்லாம் பார்த்துக்கிட்டே அவருடைய சீடர்கள்லாம் சுற்றி இருப்பாங்க, எல்லா பணிவிடைகளையும் பண்ணுவாங்க. அவங்க என்ன தெரியுமா செய்வாங்க, இந்த முனிவர் எப்படி யாருக்கு என்ன உபதேசம் பண்றாரு அப்படிங்கிறத காதுல வாங்கிப்பாங்க. நான் ஏன் இதை சொல்றேன்னா, நம்ம சுத்தி என்ன நடக்கிறதுங்கிறத நாமளும் காது கொடுத்து கேட்கணும். ஏனென்றால் நாம் ஒரு நாளைக்கு குரு ஆகும் பொழுது இன்னைக்கு இந்த அரசனுக்கு சொன்னதெல்லாம் அவன் அந்த பையன் சீடன் பையன் குருவாகலாம் இல்லையா, அப்ப அதெல்லாம் பயனாகும். அது போலதான் நமக்கு நல்ல விஷயங்களை கேட்டு வச்சுட்டோம்னா நாளைக்கு நம்ம கிட்ட யாரான்னு கேட்டாங்கன்னா நமக்கு சொல்லக்கூடிய திறமையை வளர்த்துக்கணும். அதுக்குத்தான்.